Welcome to Jan craft. Tip number one. இதே மாதிரி மிரர் வைத்திருப்போம், ஆனால் அது சரியாக ஸ்டாண்ட் ஆகாது. ஒரு தடவை தலை சீவுறதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை விழுந்து கிடக்கும். ஸ்டாண்டு பக்கம் இப்படி கனமான அட்டை சப்போர்ட் கொடுக்கும்போது நமக்கு வசதியாக ஈஸியாக நிற்கும். Tip number two, mirror சில நேரம் அழுக்கடைந்து காணப்படும். இதற்கு சின்ன வெங்காயம் வைத்து ரப் செய்துவிட்டு டிஷ்யூ பேப்பர் வைத்து துடைக்கும்போது மிக பளிச்சென்று காணப்படும். Tip number three, pen box இதே மாதிரி வீட்டில் இருக்கும். அதை ரெண்டாக கட் செய்யும்போது அழகான சிறிய பாக்ஸ் ஃபார்ம் ஆகும். துணி அளக்கிற டேப் அங்கும் இங்கும் இருக்கும். இதை ஈஸியாக சேவ் பண்ணி வைத்துக்கொள்ளலாம். Thank you for வாட்சிங்.